velvidu thoothu சித்தர் முருகன் மீது ஓதிய வேலைக் கனவோலை எழுபது. பச்சை கோவணம் கட்டி சிவப்பு காவி அணிந்து பச்சை பனை ஓலை வேய்ந்த கூரை குடிசைக்குள் பச்சை கஞ்சி குடிக்க உச்சி செங்குத்து உயர்ந்த மலையில் அந்தரங்கத்தில் கல் தொங்க ஏச்சி ஆள் தள்ளி மகவு ஓட தீட்டியன ஓச்சு ஊரணியில் குளிக்கப் போக பூனை ஓட நசுங்கியது வாழைப்பழம் மூணு எடுத்தே. பேச்சு ஆத்தாரா காய் எறிந்தேன் மூச்சு வாங்குமடி ஆபத்து ஆத்தில் விழுந்து கரையேறி வச்ச சுண்டைக்காய் குழம்போடு விரத விட மண் மீது இலை போட velvidu thoothu சித்தரின் கனவோலை காக்கும் வேலையை போற்றி.